காலையிலே எல்லாரையும் கட்டி போட்டாச்சு. இவ ஒருத்தி மட்டும் நைஸாக எஸ்கேப் ஆகி ஆகி ஒளிஞ்சு ஒளிஞ்சு நல்ல பிள்ளை மாதிரி நடித்து நடித்து என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்கா. மேலே துணி காய போட வந்தேன், கூட வந்தாச்சு. காலையில் ஒரு வீடியோ பார்த்தேன். அன்ஷிகா மொபைல் டாக் ஹாஸ்டல் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பப்பீஸை வந்து அடாப்ஷன் எடுத்து நிறைய வீடுகளுக்கு அடாப்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ என்னடானா பக்கத்து வீட்டில் உள்ளவங்க எல்லாம் வந்து இதுக்கு பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவித்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நிறைய டார்ச்சர் கொடுக்குறாங்க. இப்போ டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி தான் வந்து அவங்களுக்கு கடைசி கெடு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க போல். எனக்கு அந்த வீடியோ பார்த்தப்ப ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. கடவுள் மனுஷங்களுக்காக மனுஷங்களை நம்பி படைத்த ஒரு உயிரினம் தான் இது. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், மனுஷங்க மேலே உள்ள வைராக்கியத்தை வாயில்லா ஜீவன்கள்கிட்ட நம்ம காட்டுறது எல்லாத்துக்குமே கடவுள்கிட்ட கண்டிப்பாக நம்ம கணக்கு சொல்ல வேண்டி இருக்கும்.